ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்மனுக்குரிய மாதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நம்ம செய்ய மாட்டோம். அதாவது கல்யாணம், காது குத்து, கிரகப்பிரவேசம், இல்லை ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா எந்த ஒரு விசேஷத்தையும் ஆடி மாதத்தில் செய்கிறது இல்லைங்க. ஆனால் இந்த ஒரு நாளில் மட்டுமே ஆடி மாதமாக இருந்தாலுமே இந்த நாளில் நம்ம செய்கிற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பல மடங்கு பெருகும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமான்னு கேட்டால் தெரிஞ்ச விஷயந்தாங்க. அந்த நாள் எந்த நாள் அப்படின்னா ஆடி பெருக்குங்க. இந்த வருஷம் ஆடி பெருக்கு எப்போ வருது, எப்படி வழிபாடு செய்யலாம், அது மட்டுமே இல்லாமல் தாலி சரடு மாற்றுறதுக்கான நல்ல நேரம் எது அப்படின்றத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் அம்மன் மாதமாக போற்றப்படுற மாதமாக இருந்தாலுமே இந்த மாதத்தில் அன்னை பராசக்தியை மட்டும் இல்லாமல் நீராக இருந்து மக்களை காக்கும் காவிரி தாயையும் வழிபடுற ஒரு நாள் தான் ஆடி பெருக்குங்க. அதாவது காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்க நாள் தான் ஆடிப்பெருக்கு திருநாள். ஆடி மாதத்தில் மற்ற எல்லா விசேஷங்களும் கிழமை, நட்சத்திரம், திதி இதோட அடிப்படையில் தான் சிறப்புடையதாக கொண்டாடப்படும். ஆனால் 18 அப்படின்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் கொண்டாடப்படுற ஒரே விஷயம் அப்படின்னா அது வந்து ஆடி பெருக்கு மட்டும்தாங்க. பொதுவாக ஆடி மாதத்தில் எந்த சுபகாரியங்களும் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஆடி பெருக்கு அன்னைக்கு நல்ல காரியங்கள், தொழில், வியாபாரம், திருமண பேச்சுகள் இதெல்லாமே தொடங்குவாங்க. அதே போல் புதிய சொத்துகள், பொருட்கள் வாங்குறவங்களும் இந்த நாளில் வாங்குறத வழக்கமாக வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு வாங்கும்போது அது பல மடங்கு பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. இந்த 18 அப்படின்ற எண்ணுக்கு ஏன் இத்தனை சிறப்பு வந்தது அப்படின்னா ஆடி மாதத்தில் வர மிக முக்கியமான நாட்களில் ஒன்று தான் ஆடி பெருக்கு. ஆடி மாதத்தோட 18வது நாள் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். அதனால இதை வந்து 18ஆம் பெருக்கு அப்படின்னு சொல்கிறது உண்டுங்க. இந்த நாளுக்கு மட்டும் ஏன் அப்படி என்ன சிறப்பு, ஏன் இந்த நாளை மட்டும் கொண்டாடணும் அப்படின்னா ஆன்மீகத்தில் மட்டும் இல்லைங்க, இலக்கியத்திலும் 18 அப்படின்ற எண்ணுக்கு தனி சிறப்பு இருக்குங்க. தமிழில் இருக்கிற இலக்கிய நூல்களோட எண்ணிக்கை 18, புராணங்கள் 18, பாரத போர் நடைபெற்ற நாட்கள் 18, மகாபாரதத்தில் இருக்கிற அத்தியாயங்கள் 18, பகவத்கீதையில் உள்ள பிரிவுகள் 18, சபரிமலையில் உள்ள படிகள் 18, கணங்கள் 18 அப்படின்னு இந்த 18 அப்படின்ற எண்ணிற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குங்க. அதனால தான் ஆடி மாசத்துல வர 18 நாளும் ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்ற நாளாகவே சொல்லப்படுது. இந்த நாளில் தான் பாரத போர் நிறைவடைந்து பாண்டவர்கள் வெற்றி பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க.
பஞ்சபூதங்களில் முக்கியமானது அப்படின்னா நீர். பஞ்சபூதங்களில் ரொம்ப முக்கியம். அந்த பஞ்சபூதங்களில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா தண்ணி தாங்க. நீர்ல இருந்து தான் உயிர்கள் தோன்றியதாக சொல்லப்படுதுங்க. அதனால நீரை போற்றி வணங்கி நீருக்கும் ஆறுகள் போன்ற நீர்நிலைகளுக்கும் நன்றி தெரிவிக்கிற நாளாக தான் ஆடிப்பெருக்கு நாள் கொண்டாடப்படுது. மற்ற நாட்களில் வறண்டு கிடக்கிற ஆறுகள் ஆடி பெருக்கும் போது பொங்கி பெருகி வர்றது வழக்கங்க. அதனால இந்த நாளை எதை தொடங்கினாலும் அது வந்து பல மடங்காக பெருகி நமக்கு வெற்றியை தரும் அப்படின்றதும் ஐதீகங்க. ஆற்று நீரையும் மழையையும் நம்பி விவசாயம் செஞ்ச காலம் ஒன்று இருந்தது. அந்த சமயத்தில் ஆடி மாதம் விவசாய பணிகளை தொடங்க செல்லும் விவசாயிகள் நிலமகளையும் நீர்மகளையும் வணங்கிட்டு மண் செழித்து விவசாயம் செழித்து எங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளும் நாளாக ஆடிப்பெருக்கு திருநாள் கொண்டாடப்படுறது வழக்கங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற ஆற்றங்கரைக்கு போயிட்டு அங்கே இலை போட்டு பல வகையான உணவுகள், பழங்கள் இதெல்லாமே படைச்சிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடு செய்வாங்க. ஆற்றுக்கு வந்து பூக்களை தூவியும் வழிபாடு செய்வாங்க. திருமணமான புதுமண தம்பதிகள் ஆற்று நீரில் தங்களுடைய திருமண மாலை வந்து பத்திரமா எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த திருமண மாலையை வந்து ஆற்று நீரில் விடுவாங்க. தங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் அமையணும் அப்படின்னும், ஆற்றுல நீர் பெருகி வருவதை போல தங்களுடைய வாழ்க்கையில அனைத்து வளங்களும் பெருகி வம்சம் தழைத்து வளரணும் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. திருமணமான மூத்த பெண்கள், அதாவது திருமணமான மூத்த சுமங்கலிங்களோட கைகளால் தாலி சரடு மாற்றி அவங்க கிட்ட ஆசி வாங்குறதும் ரொம்ப ஒரு விசேஷங்க. இது வந்து ஆறு பக்கத்தில் இருக்கிறவங்க போய் செய்ய வேண்டிய வழிபாடு. ஒரு சிலருக்கு வந்து ஆறு பக்கத்தில் இருக்காது. அப்படிப்பட்டவங்க எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற நம்ம மோட்டார் பைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. எல்லார் வீட்லேயும் வந்து மோட்டார் பைப்பு இருக்கும், இல்லை குழாய் இருக்கும். சிங்கில் இருக்கிற குழாவாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதுக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு ஒரு சொம்பில் தண்ணி பிடிச்சி அதில் கொஞ்சம் மஞ்சள் பூ போட்டு பூஜை அறையில் வச்சிடணுங்க. பூஜை அறையில் வச்சுட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைக்கலாம், துள்ளு மாவு வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து பச்சரிசியில் வெல்லம் கலந்து வைக்கலாம், காப்பரிசி செஞ்சு வைக்கலாம். என்ன பழம் கிடைக்குதோ அதை வாங்கி வச்சு வெத்தலை பாக்கு, பூ, பழம் இதெல்லாமே வச்சு வீட்டில் இருக்கிற, அதாவது நம்ம சொம்பில் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்து கங்கை தண்ணீராக நினச்சி இந்த தண்ணீரில் எழுந்தருளி எங்களுக்கு அருள் செய்யணும் அப்படின்னு கங்கை காவேரி நதிகளை மனசில் நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு தங்களுடைய வாழ்க்கையில நன்மை நடக்கணும் அப்படின்னும், தாங்கள் தொடங்குற செயல்கள் முயற்சிகள் வெற்றி அடையணும் அப்படின்னு வேண்டிக்கலாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த ஆடிப்பெருக்கு என்னைக்கு வருது அப்படின்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில 6 மணி முதல் 9 மணி வரை, அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல காலையில 11 மணி முதல் 12 மணி வரை, இந்த ரெண்டு நேரங்களை நமக்கு வசதியான நேரத்துல வழிபாடு செஞ்சுக்கலாம். அன்றைய தினம் காலையில 9:45 மணி வரைக்கும் நவமி திதி இருக்குங்க. அதனால வழிபாடு செய்யறவங்க காலையில 6 முதல் 9 மணி வரையிலான நேரத்தையும், தாலி சரடு மாற்றிக்கொள்ள நினைக்கிறவங்க 11 மணி முதல் 12 மணி வரையிலான நேரத்தையும் பயன்படுத்திக்கலாங்க.
புதுசாக கல்யாணமான பெண்களுக்கு ஆடி பெருக்கு நாளில் தான் தாலி பெருக்கி போடும் வழக்கம் இருக்கும். அதே போல் திருமணமான பெண்கள் ஆடி பெருக்கு நாளில் காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு கழுத்தில் மஞ்சள் கயிறை கட்டிக்கிட்டு திருமாங்கல்யம் செயினில் போட்டிருந்தாலும் சரி, இல்லை கயிற்றுல போட்டிருந்தாலும் சரி, அந்த திருமாங்கல்யத்தை கழுவி சுத்தம் செஞ்சு நல்லா தொடச்சிட்டு புதிய கயிற்றுல கோத்து பூஜைக்காக தயார் செஞ்சு வச்ச பொருட்களோட அம்பாலோட பாதத்தில் வச்சு வழிபாடு செய்யணுங்க. பூஜை முடிஞ்ச பிறகு வீட்டில் இருக்கிற மூத்த சுமங்கலிகள் கையினாலேயோ, அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் கணவரோட கைகளாலேயோ திருமாங்கல்யத்தை அணிஞ்சு கொள்ளலாங்க. ஆடி பெருக்கன்னைக்கு தாலி கயிறு மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இந்த தாலி கயிறு மாற்றி போகிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒரு சிலர் வந்து திருமாங்கல்யத்தை கழட்டி சுத்தம் பண்ணிட்டு அம்பாள் பாதத்தில் வச்சு வழிபாடு செஞ்சு போட்டுப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திருமாங்கல்யத்தை கழுத்துல இருந்து எடுக்கவே மாட்டாங்க. எங்கள் சைடெல்லாம் அப்படிதாங்க. திருமாங்கல்யம் ஒரு தரம் கழுத்தில் ஏறிடுச்சு அப்படின்னா அந்த திருமாங்கல்யத்தை கழட்டவே கூடாது. அதாவது கழட்டி அம்மனோட பாதத்தில் வைக்கிறது அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஆடி பெருக்கன்னைக்கு அப்படி செய்யலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுதுல அப்படி கிடையாதுங்க. கயிறு வந்து அந்த திருமாங்கல்யம் கயிற்றுலேயே இருக்கணும். மஞ்சள் கயிறை கட்டிட்டு தாலி கயிறு மாத்துறதா இருந்தாலுமே அந்த பழைய கயிறு கயிற்றுலேயே இருக்கணும். புது கயிறுல அந்த தாலியை கழட்டி அப்படியே வந்து இந்த புது கயிறுல மாற்றிடணுங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அந்த பழைய கயிறை வந்து அப்படியே உருவக்கூடாது. மெதுவாக உருவி எடுத்துட்டு பக்கத்தில் செடி கொடிகள் இருந்தால் அதில் கட்டி விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா கோவில் மரத்தில் எதுவுமே கட்டிடுவாங்க. குப்பையில் மட்டும் ஒரு தரம் எப்போவுமே போடவே கூடாதுங்க. பழைய மாங்கல்ய கயிறை வந்து குப்பையில் போடக்கூடாது. ஒரு சிலருக்கு ஒரு சில வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கும். எங்களதில் அப்படிதாங்க. ஒன்ஸ் ஒரு தரம் கழுத்தில் அந்த தாலி ஏறிடுச்சு அப்படின்னா அந்த தாலி வந்து கணவர் இறந்த பிறகு தான் கழட்டுவாங்க. மற்றபடி கயிறு மாற்றும் போதோ இல்லை வேற ஏதாவது செய்யும் போதோ ஒரு சிலர் எல்லாமே கோத்து வச்சுட்டு அப்புறம் தாலி எடுத்து மாற்றிக்கிற மாதிரிலாம் எங்கள் சைடில் மாற்றிக்க மாட்டாங்க. இது வந்து ஆடி பெருக்கில் கணக்கு இல்லை. ஆடி பெருக்கில் அம்பாள் பாதத்தில் வச்சுட்டு கையில் கழுத்தில் மஞ்சள் கயிறு கட்டிட்டு அம்பாள் பாதத்தில் வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு நம்மளுடைய கணவர் கையாலேயோ இல்லை மூத்த சுமங்கலி கையாலேயோ நம்ம போட்டுக்கிறது நல்லது அப்படி தான் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்குங்க. எங்களுக்கு இதுதான் முறை.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாராவது பெண்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன முறை, நீங்கள் எப்படி மாற்றிப்பீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் வந்து பெருக்காக நமக்கு அமையும். அன்றைய தினம் எதை தொடங்கினாலுமே அது வெற்றி பெறும் அப்படின்றது ஐதீகங்க. பல ஆண்டுகளாக பல பேருக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னா இந்த ஆடி பெருக்கு நாளை சொல்லலாங்க. புதுசாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இந்த நாளில் வாங்கலாம். தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், இல்லை வந்து வீட்டுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்குறோம் அப்படின்னா வாங்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கலாம். இந்த மாதிரி எது வேணாலுமே வாங்கலாங்க. அன்றைய தினம் எதுவுமே வாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில் உப்பும் மஞ்சத்தூளும் வாங்கினா கூட போதுங்க. பொதுவாக உப்பு மட்டும் தனியாக எப்பவுமே வாங்கிட்டு வராதிங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கல்லுப்பு மட்டும் வாங்கிட்டு வராமல் கல்லுப்போடு சேர்த்து மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வந்து பாருங்கள். நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வந்து பெருமாள் கோயில் ஐயர் சொன்ன விஷயம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உப்பு மஞ்சத்தூள் வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு வந்து லட்சுமி கடாட்சம் ஏற்படும். இந்த விஷயம் எனக்கு தெரியாத. பொதுவாக வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு நம்ம வந்து சுக்கிர ஓரையில் போயிட்டு கல்லுப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது, மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் தெரியாத ஒரு சூட்சும விஷயம் அப்படின்னா, கல்லுப்பு மட்டும் இல்லாமல் கல்லுப்போடு சேர்த்து ஒரு 10 ரூபாய் கொடுத்து மஞ்சத்தூளோ இல்லை மஞ்சள் கிழங்கோ குண்டு மஞ்சளோ விரலி மஞ்சளோ ஏதாவது ரெண்டும் சேர்த்து வாங்கிட்டு வர்றது உண்மையிலே லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அதுலேருந்து அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஸோ அன்னைக்கு வந்து கல்லுப்பு மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த உப்பு எடுத்து நம்ம தினசரி பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, கல்லுப்பு ஜாடியில் நிறச்சி வச்சுக்கலாம். அதே போல் மஞ்சத்தூளையும் நம்ம பயன்படுத்துகிற குழம்புக்கு பயன்படுத்துகிற மஞ்சத்தூளோட சேர்த்து வச்சுக்கலாம். இல்லை பூஜைக்கு தனியாக வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அது பூஜைக்கும் பயன்படுத்திக்கலாங்க. ஆடி பெருக்கு அன்னைக்கு இந்த முறையில் எளிமையாக வழிபாடு செஞ்சாலே போதுங்க. ஆடி எப்படி பெருகி வருதோ, அந்த காவிரி எப்படி பெருகி வருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷங்களும் நிம்மதியும் பெருகி வரும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. இன்றைக்கி வந்து ஆடி பெருக்குனால வீட்டில் எப்படி எளிமையாக வழிபாடு செய்கிறது, அதோட எந்த பொருளோட எந்த பொருள் சேர்த்து வாங்கிட்டு வந்தால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும், தாலி சரடு மாற்றிக்கொள்வதற்கான நல்ல நேரம் எது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.